ஆஹ், ஆவியை துக்கப்படுத்தா இருங்கள், தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மீட்கப்படும் நாளுக்கான முத்திரை எது? அபிஷேகம். இங்க அப்படிதானே சொல்லப்பட்டிருக்குது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவி. அப்போ ஞானஸ்தானம் என்பது ஒரு அடையாளம், அது ஜீவ புஸ்தகத்துல பெயர் எழுதப்படுகிறது. அபிஷேகம் ஆவி என்பது ஒரு முத்திரை, இது தேவனுடைய ஆவியா இருக்கிறது, இது ஒரு அடையாளம். இரண்டு அடையாளங்கள். மூன்றாவது நம்ம வாசிப்போம். எசேக்கியேல் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் அவனை நோக்கி, நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தமும் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றிகளில் அடையாளம் போடு என்றார். இந்த பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷர் யாரு? எங்கே?